வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் 40 விழுக்காடு குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இந்த குளறுபடி குறித்து பதிலளிக்க அதிகாரிகள் மறுப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம், 1500 ரூபாய் கொடுப்போம், 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது கேட்டார்கள். இன்றைக்கு பொங்கல் தொகுப்பு என்ற பேரிலே சாதாரணமாக 1 கிலோ அரிசியும் 1 கிலோ சர்க்கரையும் ஒரு கரும்பு துண்டும் கொடுத்திருக்கிறார்கள். அதில் பருப்பு வகைகள் கிடையாது, முந்திரி வகைகள் கிடையாது, மற்ற வகைகள் எதுவுமே கிடையாது, பணம் கிடையாது.
புதுச்சேரியை சேர்ந்த சிறுமி ஒருவருக்கு ஆபாச படம் எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிடப் போவதாக மிரட்டிய முஜீப் அலி என்ற இளைஞரை கடலூர் பேருந்து நிலையத்தில் காவல்துறையினர் கைது செய்தனர். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அந்த நபர் மன்னார்குடியைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது.
குற்றவாளி வந்து மன்னார்குடி, அவர் வந்து 30 வயசு பையன். அவன் வந்து இப்போ ஐயா சொன்ன மாதிரி 2020லேருந்து அந்த எல்லாரு கூடயும் அப்படியே பேசி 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 அது மாதிரி ஒரு ஹேபிட்ட மாதிரி ஆயிடுது. ஏன்னா வெறும் சேட்டிங் தானே, அந்தாண்ட இருக்கிறது ஆம்பளையான்னு தெரியாது, பொம்பளையான்னு தெரியாது. ஸோ ஆம்பளை கிட்ட வந்து ஆம்பளை மாதிரி சேட் பண்ணுறது, பொம்பளை கிட்ட வந்து பொம்பளை மாதிரி சேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களோட டிசையர் தெரிஞ்சுக்கிறது, அவங்கள அதுக்கப்புறம் மாற்றி போட்டு இழுக்கிறது. இது வந்து ஒரு மாதிரி ஒரு எம்மோ.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே ஆண் மற்றும் பெண் உறுப்பு அடையாளங்களுடன் பிறந்த குழந்தைக்கு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளது. தரமான சிகிச்சை அளிக்க ஆணையிடக் கோரியும் குழந்தை வளர்ப்புக்கு போதிய நிதி வழங்க வலியுறுத்தியும் பாதிக்கப்பட்ட குழந்தையின் பெற்றோர் ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஆண் உறுப்பு இருக்குது, பெண் உறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது ஜெனட்டிக் ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா அது செக்ஸ் வந்து ஃபீமேல் செக்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதற்காக வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோங்க. எங்களுக்கு உதவித்தொகை எங்களுக்கு வேணுங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களால் பார்க்க முடியல. எங்களுக்கு குழந்தைக்கான மருத்துவ செலவு எங்களுக்கு வேணுங்க.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே உள்ள ஓணான்குட்டை பகுதியில் காவிரி கூட்டுக்குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாக வெளியேறியது. உடைந்த குழாயை புதியதாக மாற்றுவதுடன் வெளியேறிய நீரை உடனடியாக அகற்ற வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதில் வந்து தவக்கல் எல்லாம் ஃபுல்லாக ஊந்துட்டு இருக்குது. அந்த தண்ணி வந்து ஆஃப் பண்ணாங்கன்னா திருப்பி பேரணாம்பட்டுக்கு அப்படியே ரிட்டர்ன் போகுது அந்த தண்ணி. அதனால எங்களுக்கும் இங்கே இருக்கிறதுனால நிறைய கொசு கடிச்சு எனக்கும் ஃபீவர் இருக்குது. எக்கச்சக்கமாக கொசு கடிச்சுன்னு இருக்குது. இங்கே சுற்று வட்டாரம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊரே ஒரு தெருவே பாதிக்குது இந்த தண்ணினால. ஊர் மக்கள் அந்த தண்ணி குடிக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே பாதிக்கும் அந்த தண்ணி.